அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வரலட்சுமி பூஜை தொடர்பான சந்தேகம் பாகம் இரண்டு. பல சகோதரிகள் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. என்னன்னா, பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாளாக வருகின்றது. அன்று உடல்நிலையின் காரணமாகவும் அல்லது சூழ்நிலையின் காரணமாகவும் எங்களால் அந்த பூஜையை அந்த அன்னைக்கு செய்ய முடியலைன்னா வேற எப்பொழுது செய்தால் அந்த பூஜை செய்த முழு பலன்களும், வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த பதினாறாம் தேதி பூஜை செய்த முழு பலன்களும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கான பதில் இதோ. அதற்கு முன்பாக இரண்டு அற்புதமான அறிவிப்புகள். இந்த ஆண்டு சர்வமங்கல சங்கு பூஜை வைத்து வரலட்சுமி பூஜை செய்யுங்க. எப்படி செய்யணும்னு ஏற்கனவே சேனலில் சொல்லியிருக்கேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜா செட் வேணால் வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனை தீர வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனை விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. அதேபோல் ஆவணி மாதம் முழுவதும் தினமும் விநாயக பெருமானை வணங்கும் ஒரு அற்புத சூட்சமத்தை சொல்லித்தரும் ஆவணி மாத வழிபாட்டு குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுக்கள் பற்றிய விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பூஜை செய்ய முடியாதவர்கள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த அன்னைக்கு இந்த பூஜையை சிறப்பாக செய்யுங்கள். இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி ஏழு வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை மிக சிறப்பாக செய்தால் முழு பலன்களும் கிடைக்கும். அந்த அன்னைக்கு உங்களால் செய்ய முடியலைன்னா முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி பதினாலு வெள்ளிக்கிழமை அந்த அன்னைக்கு வரலட்சுமி பூஜை செய்யலாம். மீண்டும் தேதியை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி பூஜை செய்ய முடியாதவர்கள் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் வரலட்சுமி பூஜை செய்யலாம். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் வரலட்சுமி பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். வரலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.